இருபது லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரியின் பவள விழா ஆண்டின் தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றினார். இஸ்லாமிய சகோதரர்களின் உரிமைகளை காக்கும் இயக்கமாக திராவிட மாடல் அரசு இருக்கும் என உறுதி தருகிறேன் என்றும், இரண்டாயிரத்தி பதினொன்று பதினாறில் யுசிஜி ஆற்றவண தனித்தகுதி பெற்ற கல்லூரியாக ஜமால் கல்லூரி தேர்ந்தெடுக்கப்பட்டது. நாட்டின் வளர்ச்சி என்பதற்கு அடிப்படை கல்வி. அதனால்தான் திமுக அரசு கல்விக்கு முக்கியத்துவம் தருகிறது. தமிழ் சமூகத்தை அறிவு சமூகமாக உருவாக்கி புதிய வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறோம். மாணவர்களால் தான் கல்லூரிக்கு பேரும் புகழும் கிடைக்கிறது. சமூக நீதி போராட்டங்களின் பிரதிபலிப்புதான் இன்று நாம் பார்க்கும் தமிழ்நாடு. கல்வி கற்க பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாது என்பதால் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம் என்றும், இருபது லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார்.